சாலையில் பெருக்கெடுத்த கழிவுநீர், நோய் பரவும் அபாயம். மருத்துவமனை, பள்ளிக்கூடம் செல்லும் சாலையில் கழிவுநீர், மக்கள் அவதி. போரூர் அருகே சாலையில் குளம் போல் பெருக்கெடுத்து ஓடும் கழிவு நீரால் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் கடும் அவதி. மாநகராட்சி அலட்சியம். சென்னை போரூர் அடுத்த சின்ன போரூர் அண்ணா பிரதான சாலையில் கழிவுநீர் கால்வாய் நிரம்பி சாலையில் குளம் போல் கழிவுநீர் பெருக்கெடுத்து ஓடுகிறது. இதனால் அவ்வழியாக செல்லக்கூடிய வாகன ஓட்டிகள் தேங்கி நிற்கும் கழிவு நீரில் செல்லக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் கழிவுநீர் தேங்கியுள்ள சாலை போரூர், ராமாபுரம், வளசரவாக்கம் உள்ளிட்ட முக்கிய பாதைகளை இணைக்கக்கூடிய பிரதான சாலை என்பதால் அவ்வழியாக தினசரி பள்ளி, கல்லூரி, அலுவலகம் செல்லக்கூடிய மாணவ மாணவியர், பொதுமக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். மேலும் சாலையில் தேங்கியுள்ள கழிவு நீரில் கொசு உற்பத்தியாகி நோய் தொற்று பரவும் அபாயமும் ஏற்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவித்துள்ளனர். எனவே சம்பந்தப்பட்ட மாநகராட்சி அதிகாரிகள் சாலையில் குளம் போல் தேங்கியுள்ள கழிவு நீரை முறையாக அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
என் பேர் சகிலா பானு. இந்த இடம் வந்து சின்னப்போரூர் தாண்டி தான் வருது. இது இந்த சின்னப்போரூர் நம்ம சர்ச்சுக்கிட்ட இருக்குது. இது ஒரு ரெண்டு மூணு ரெ- மூணு மாதமாகவே இப்படி தான் இருக்குது. அன்றைக்கி மழை பெஞ்சு அந்த கலைஞர் இது அண்ணா ஒரு அண்ணா வந்து எடுத்து விட்டாங்க. மோட்ரு வச்சும் எடுத்தும் இது யூஸ் ஆகலை. மறு மறுபடியும் இந்த தண்ணி இந்த லாஸ்ட்லேருந்து இது வரைக்கும் வந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் வந்து எல்லாமே கலக்குது. சின்ன குழந்தையிலேருந்து எல்லாமே இதை தான் பண்ணுறாங்க. ஆனால் ஒன்றும் யூஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதாவது நடவடிக்கை எடுத்தும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இப்போ மழை தண்ணியெல்லாம் சாக்கடை தண்ணி தான் ரொம்ப நாளாகவே இது இருக்குது. எல்லாத்துக்கும் காய்ச்சல் வர்றதே இதுதான். இவ்வளோ இவ்வளோ தண்ணிலையும் நான் போயிருக்கேன். இதில் இடுப்பளவுக்கு தண்ணியும் வந்திருக்கு, முழங்கால் வரைக்கும் தண்ணியும் வந்தது. மழை பெஞ்சிச்சின்னா ஒன்றும் யூஸ் ஆக மாட்டேங்குது. அது யூஸ் ஏதாவது நடவடிக்கை எடுத்தால் தானே. இப்போ பாருங்க, சின்ன குழந்தையிலேருந்து ஸ்கூல் பசங்க எல்லாமே இதில் தான் வருதுங்க, எல்லாமே பண்ணுதுங்க. ஒரு யூஸுமே ஆகலையேப்பா. நான் என் நான் இது இது என்னோட வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அந்த இது இதை தாண்டி இந்த சர்ச்சை தாண்டி ஒரு சின்னப்பூர் போகிறவல அங்கேருந்து இந்த ரோடு போட்டதுலேருந்து இந்த ரோடு பாதி அப்படியே உளுந்துருச்சு. ஒரு வண்டியே லோடு வண்டியே அப்படியே கவுந்துருச்சு. அந்த இதுலேயே எண்ணெய் பாக்கெட்டு லோடு வந்து அப்படியே கவுந்துருச்சு. அதையும் அவங்க வந்து ம இந்த பக்கம் ரோடு போடாதீங்க, போட்டாலுமே யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னாலும் பள்ளம் விழுந்தாலும் வண்டி போயிட்டு வந்துட்டு தான் இருக்குது. அந்த அந்த இது க கம்பி ஒன்று வைக்கிறாங்களே, அந்த கம்பியும் வச்சாலும் யூஸ் ஆகலை. மறுபடியும் போகிறாங்க, அதே தான் வருது போகுது எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் எது எதுக்கு யூஸு?
அது யாராவது ஒரு டா போலீஸோ இல்லை ஏதோ ஒரு வந்து மேனேஜ்மெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, எதுவும் யூஸ் கிடையாது. இதோ ஒரு ரெண்டு மாசமாக அந்த தண்ணி கொதிச்சு வருது, இங்கேருந்து தண்ணி விடுறாங்க, இல்லை ஃபுல்லாக இதாகுது, அதுதான் இதாகும், வேறு எதுவும் யூஸ் ஆகாது. இன்ன வரைக்கும் எதுவுமே யூஸ் பண்ணல. யாராவது வந்து நடவடிக்கை எடுத்தாங்களா? எதுவுமே நடவடிக்கை இல்லைப்பா எனக்கு தெரிஞ்சு.
என்ன பண்ணணும்னு சொல்றீங்கக்கா?
இப்போ என்ன பண்ணணும், இது இந்த ரோட்டில் மழை பெஞ்சாலும் இவ்வளோ தண்ணி நிற்கும், அது ஏதாவது யூஸ் பண்ணலாம்ல, கவர்மெண்ட்டு எதுக்காவது யூஸ் பண்ணலான்னு கொஞ்சம் ரெடி பண்ணலாம்ல. இதில் தான் சின்ன குழந்தைங்கள்லேருந்து எல்லாமே இதில் தான் வருது. அங்கே ரொம்ப மழை பெஞ்சா இவ்வளோ தண்ணி நிற்கும். நான் இது சாக்கடை தண்ணி மழை தண்ணி ரெண்டும் கலந்துருக்குமா, சரியா?
அக்கா, இது மழை தண்ணியா என்ன தண்ணிக்கா இது?
மழை தண்ணி சாக்கடை தண்ணி. இப்போ மழை பெஞ்சா இங்கே சாக்கடை ரொம்பி எல்லா பக்கமும் ஃபுல்லாக ஆயிடுது. என்ன பண்ணுறது? நான் ஒன்றும் பண்ண முடியாதும்மா. நம்ம பாருங்க, போயிட்டு இதுலேயே தான் போயிட்டு வர்றது, இதில் தான் வேலைக்கு போயிட்டு வரோம், இதில் தான் இது வருது. இந்த எல்லாருமே இதான் போயிட்டு வர்றதோ இதான் வருதோ, எதுவும் யூஸ் ஆகலை இல்லைப்பா.
ஆ நில்ல. சரி
வே ஏதாவது யூஸ் பண்ணலாம் இல்லை, கவர்மெண்ட்ல ஏதோ சொல்கிறாங்கல்லப்பா, இந்த அதை சாக்கடை எடுத்த எடுக்கிறாங்க, எடுக்கலைன்னு சொல்லலை, இந்த ட்ரம் வச்சு எடுக்கிறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் என்ன யூஸ்? இதை பாருங்க, ஒரு ஒரு மாசமா ரெண்டு மாசமா இப்படியே தான் இருக்கு.
தெரியுங்க. சரி,
வந்து கொதிக்குது இந்த தண்ணி. அங்கே பார்த்தீங்கல்ல, நீங்கள் வீடியோ எடுத்தீங்கல்ல, அது அந்த தண்ணி அப்படியே கொதிக்குதுப்பா. கொதிக்கிறதுனால என்ன ஆகுது, அது எல்லாம் வெளியில தான் வருது.
Okay okay okay.
Full.
என் பேர் ராஜுண்ணா. அண்ணா சாலை. தண்ணி ரொம்ப காவா தண்ணி மேலே ஏறி வருதுண்ணா. ரொம்ப மோசமாக இருக்குண்ணா. வியாபாரமும் பண்ண முடியல, ஒன்றும் பண்ண முடியல. ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேண்ணா. ஒரு வியாபாரம் பண்ண முடியாமல் வியாபார கடை மூடி மூடி திறக்கிற மாதிரி ஆகி போச்சுண்ணா. ரொம்ப மழை பெஞ்சே ஒரு வாரத்துக்கு மேலே ஆகுது. தண்ணி மேலேருந்து காவாயில் ஏறி வருது. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஒன்றும் பண்ண முடியல, பொழப்பும் பண்ண முடியல. பார்த்து பண்ணுங்கண்ணா, எல்லாம் ஏற்பாடு பண்ணி விடுங்கண்ணா.
ஆ இது எவ்வளோ நாளாண்ணா இந்த மாதிரி தண்ணி நிற்கிது காவா தண்ணி?
அது நிற்கிதுண்ணா. ஒரு ரெண்டு மாதமாக தானே நின்றுக்கிட்டு இருக்குது தண்ணி. ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த குப்பை தொட்டி வர போகும்ண்ணா தண்ணி நிறையா இருக்குண்ணா. போகவே மாட்டுது. இப்போ மழையே இல்லைண்ணா. மழை இல்லாமல் தண்ணி பாருங்கள், காவாயில் மேலே ஏறுது பாருங்கள், எவ்வளோ தண்ணி ஏறுதுன்னு பாருங்க. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஆ இது சம்மந்தமாக அதிகாரிகிட்ட எதனா சொல்லியிருக்கீங்களா தகவல்?
அது யாருன்னு வந்து பார்க்குறாங்கண்ணா. அது யார் வரும்போது தண்ணி எடுத்துறாங்கண்ணா. அப்புறம் மறுபடியும் அப்படியே நிற்கிதுண்ணா. அதை கண்டுக்கிற மாட்டேன். அது யார் எவ்வளோ பேர் போய் தான் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதை பற்றி கண்டுக்கிற
இதனால உங்களுடைய வாழ்வாதாரம் என்ன பாதிக்கப்பட்டிருக்கு? கடை வச்சிருக்கீங்க, கடைக்கு வராங்களா?
இல்லை, ஒன்றுமே இல்லை. ரொம்ப மோசம்ண்ணா. கஷ்டத்தில் இருக்கேண்ணா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேண்ணா. வட்டிக்கு வாங்கி நான் கடை வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேண்ணா. ரொம்ப அவ்வளோ மோசமாக இருக்குண்ணா நிலமை.
இப்போ என்ன பண்ணணும்னு கோரிக்கை வைக்கிறீங்க?
கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் அது மட்டும் தண்ணி மட்டும் எடுத்தால் போதுண்ணா. காவாயில் வராத அளவுக்கு, திரும்பி ரிட்டர்ன் வராத அளவுக்கு பண்ணால் போதுண்ணா. ரொம்ப போதுண்ணா.
இது வர்றது வந்து மேலே வர்றது காவா தண்ணிங்களா?
காவா தண்ணி தானே, அதை பார்த்தா தெரியுதுண்ணா. மேலே ஏறுது பாருங்கண்ணா. புகை தண்ணி ஏறி வருது பாருண்ணா. ரெண்டு மூணு இடத்துல வருது பாருங்கண்ணா. ரொம்ப கஷ்டமாக இருக்குண்ணே. ஸ்மெல்லு வேறு தாங்க முடியல. நடந்து போகிறவங்க எவ்வளோ பேர் பாதிப்பாக இருக்குங்க. காலைல ஏதாச்சும் ஒன்று ஆச்சுன்னா என்ன என்னென்ன பண்ணுறது?
பேர் வடிவேலுங்க.
இப்போ வண்டி ஓட்டின்னு போகிறேன், ஆனால் வந்து ஒரே டிராஃபிக்காக இருக்குது. ஆனால் எந்த பக்கத்தில் பள்ளம் இருக்குன்னு தெரிய மாட்டேது. நாங்கள் தண்ணியில் எப்படிங்க போகிறது? நீங்களே சொல்லுங்கள். எதனா ஒரு ஸ்டெப்பு இருந்தால் தான் எதனா பண்ண முடியும். என்ன மழையே பெய்யல, அவ்வளோ தண்ணி நிற்கிது. நாங்கள் எப்படி நாங்கள் லைனில் நாங்கள் போகிறது?
இது என்ன தண்ணிண்ணா?
ஏதோ சாக்கடை தண்ணி தான், எல்லாம் கால்வாய் தண்ணி தான். ஏதோ மழை தண்ணி இருந்தால் கூட பரவாயில்ல, எதனா அட்ஜஸ்ட் பண்ணி வேணால் போகலாம். ஆனால் கால்வாய் தண்ணியில் எப்படி இறங்கி நம்ம போகிறது?
எவ்வளோ நாளாண்ணா தண்ணி நிற்கிது?
ஒரு ரெண்டு மாசமாவே இருக்கு.
ஓ ஒரு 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 ரெண்டு மாதமாக இது போல் இருக்குதுங்க. நாங்கள் என்னங்க பண்ணுறது?
ரெண்டு ரெண்டு ரெண்டா மூணு மாசமாவே இருக்கு. தண்ணியா மழை பெஞ்சிச்சுன்னா.
அது போதுமா?